சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே.
ஆகியோர்களை வணங்கி எனது இந்த பதிவுக்குள்ளே செல்கிறேன். இப்போது ஜோதிட துறையில் உள்ளே போனோம்னா பல்வேறு பிரிவுகள் இருக்குது, பல்வேறு விதிகள் இருக்குது, அதை விட விதி விலக்குகள்னு இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்படிலாம் தெரிஞ்சு பார்க்கும்போது நம்ம ஒவ்வொரு விஷயம் அந்த ஆராய்ச்சி பண்ண பண்ண ஒவ்வொரு விஷயம் நமக்கு புலப்படுது. அந்த வகையில் நான் ஒவ்வொரு கருத்தரங்கம் மீட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆய்வுரை கருத்துக்களை நான் பதிவிட்டு வருகிறேன். இப்போது இந்த கருத்தரங்கம் மீட்டிங்கில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, இந்த திருமணம் ஏன் நிற்க மாட்டேங்குது, திருமணம் ஏன் நிற்காம 3 மாதம் 6 மாதம் 1 வருஷம் ஒரு குழந்தை பெற்ற பொண்ணு கூட ஏன் பிரிவு வருது, இது எதனால், இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணோம்னா நமக்கு ஒரு புது புது விஷயம் தெரிய வருது. இப்போ ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜோதிடங்கிறதுக்கு விழிப்புணர்வு யாருக்கும் இல்லை. பெரும்பாலும் நம்ம அம்மா அப்பாவுக்கோ தாத்தா பாட்டிக்கோ ஜோதிடமே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க வம்சமாக வந்த நமக்கும் ஒரு 60 வருஷம் சரியாக ஜோதிடம் எழுதியிருப்பாங்களான்னு கூட இல்லை. அப்படி இருக்கும்போது என்னாச்சுன்னா, அந்த காலத்தில் எல்லாம் கூட்டு குடும்பமும் வாழ்ந்தாங்க, ஒன்றா இருந்தாங்க. அப்போ திருமணம் அப்படின்னு ஒரு வீட்டுக்கு ஒரு பையன் வயசுக்கு வந்துட்டாலும் சரி, இன்னும் ஒரு பொண்ணு திருமண வயதுக்கு வந்துட்டாலும் அவங்களுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னோம்னா மேக்சிமம் அந்த உறவுக்குள்ளேயே தான் திருமணம் நடந்திருக்கும். ஒரு அத்தை பையனையோ மாமன் பையனையோ திருமணம் செஞ்சுருப்பாங்க. அதில் ஜோதிடமும் அங்கே எதுவும் வந்திருக்காது, ஜோதிடமும் பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படியே வந்திருந்தாலும் அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருந்திருக்கும், ராகு தோஷம் இருக்கும், பல்வேறு தோஷங்களும் அமைப்புகளும் இருந்து தான் இருக்கும். ஆனால் அதை தாண்டி அது எதையுமே பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி பார்த்துருக்காம ஒரு ஜோதிடம் நடந்தது, ஒரு திருமணம் நடந்தது அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு 50 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலம் தாம்பத்திய சுகத்தில் ஈடுபட்டு அவங்களுடைய திருமண பந்தம் அப்படிங்கிறது வம்சாவளியாக அவங்களுக்கு அதை குழந்தை பேரோட அது திருப்தியான வாழ்க்கையாக அமைஞ்சிருச்சு. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் யாருக்குமே இல்லை.
அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னம்னா, அப்போ பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆண்கள் நம்பி இருந்த காலம். அதனால் அவங்க வந்து வீட்டோடு இருப்பாங்க, பொறுப்புகளை பார்த்துக்குவாங்க, திருமணம் பண்ணுவாங்க, பிள்ளை குட்டிகளை பெற்றுக்குவாங்க, குடும்பத்தில் அப்படியே செட்டில் ஆகி இருந்துக்குவாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலை அப்படி இல்லை. ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வெளியில் போகிறாங்க, படிக்கிறாங்க, வேலை விஷயமா வெளியில் போகிறாங்க, வர்றாங்க, செய்கிறாங்க. ஆண்களை விட அதிகமாக பெண்கள் தான் இப்போ எல்லா துறையிலும் முன்னேற்றத்தில் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பழக்கம் ஏற்படுது. ஒரு சில பழக்கங்கிறது அவங்களுக்கு பிடிச்சி போய் அந்த காதல் அமைப்புகளை வந்துடுது. ஒரு சில பழக்கங்கள் அப்படிங்கிற போது ஒரு பக்குவப்பட்ட வயதில் வராமல் அது வந்து காமமாக மாறி அது பெற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்து சமுதாயத்துக்கு ஒரு சீர்கேடை கொடுத்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டுருது. சரி, அப்போ அப்படியெல்லாம் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்பத்த சூழ்நிலை ஏன் வந்து திருமணம் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா, இப்போ திருமணம் அப்படிங்கிறது ஜாதகன் ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கணவன் ஜாதகத்தில் மனைவியையும் மனைவியின் ஜாதகத்தில் கணவனையும் குறிக்கிற பாவம் ஏழாம் பாவம். ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது குடும்பத்தை அமைத்து முடியுமா? ரெண்டாம் பாவம் நல்லா இருந்தால் தான் அவங்க ரெண்டு பேரும் குடும்பமாக அமைஞ்சு சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போது இவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாம் இடமும் அவங்க ரெண்டு பேர்த்துடைய ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு பாவமாக 11ஆம் பாவமும், ஆக 2, 7, 11 அந்த பாவங்கள் நல்லா இருந்ததுன்னா திருமண வாழ்க்கையில் அவங்க அடி எடுத்து வச்சிட்றாங்க. அந்த திருமண வாழ்க்கையில் அடி எடுத்து வச்சோம்னா இந்த ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். அந்த ரெண்டாம் பாவம் எக்காரணத்தை கொண்டு கெடக்கூடாது. கெடாம அந்த ரெண்டாம் பாவ அதிபதியோ அந்த ரெண்டாம் பாவ அதிபதி வான சாரநாதனும் எக்காரணத்தை கொண்டு 6, 8, 12க்கு போகாமல் அஸ்தக நீச்சம் ஆகாமல் இருந்தது அப்படின்னா அவங்க நல்லபடியாக குடும்பம் நடத்துவாங்க. இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இது ஏன் இந்த திருமணம் நிற்கிது அப்படின்னா, இதில் ஒரு பிரச்சனையை நாம் கவனிக்காமல் விட்டுட்டாங்களா, இல்லை ஜோதிடத்தை சரியாக பார்க்காம விட்டுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை நம்ம முன்ன வைக்கிறோம். இப்போ திருமணம் அப்படிங்கிறது நடந்துருது. அதுக்கப்புறம் வர்ற தாம்பத்தியம் அப்படிங்கிறது அதில் இப்போ இருக்கிற நிலைமையில் தாம்பத்திய சுகம், வீரியம், தைரியம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு படத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
அந்த காலத்தில் இருக்கிற உணவு பழக்க வழக்கங்கள் வேற, இந்த காலத்தில் இருக்கிற உணவு பழக்கங்கள் வேற. அப்படி இருக்கிற காலத்தில் அந்த வீரியம் அந்த காலத்தில் அதிகமாக இருந்துச்சு. ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் பெண்ணு கல்யாணம் பண்ணாங்கன்னா 7-8 பிள்ளைகளை பெற்றுக்கிறாங்க, 7-8 பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 2 பேர்த்துக்கு 2-2 பிள்ளைங்க பிறக்குது அப்படின்னா ஒரு 2 பேர் சேர்ந்து ஒரு 50-60 உறுப்பினரை அந்த குடும்பத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திடுறாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் 2 பேரும் சேர்ந்து திருமண வாழ்க்கையோடு நிற்கிறதே தவிர மறுபடி குழந்தை பாக்கியத்துக்கு போகணும்னா ஏதோ ஒரு தடங்கள் வருது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை உருவாக்குது. கல்யாணமாகி 4 வருஷம் 5 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை குட்டி இல்லை, இது ஏன் இப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா இவங்களுக்கு வீரிய குறைபாடு, விந்தணுக்கள் குறைபாடு, கர்ப்பப்பை குறைபாடு வரத்துக்கு காரணம். இது ஜாதகத்தில் என்ன சொல்லுது அப்படின்னா 3ஆம் பாவம் அப்படிங்கிறது வீரியம் தைரியத்தை கொடுக்கறது. இந்த 3ஆம் பாவம் எக்காரணத்தை கொண்டு 6, 8, 12க்கு போகக்கூடாது. அந்த 6, 8, 12க்கு போனாலும் அந்த 3ஆம் அதிபதி அஸ்தகமோ நீச்சமோ ஆகக்கூடாது. அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வீரிய குறைபாடு இருக்குது, விந்தணுக்கள் சரியான நிலைமையில் இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி பெண்களுக்கு அதே கான்செப்டில் அந்த 3ஆம் வீக்குன்னா கர்ப்பப்பை பிரச்சனை, கருமுட்டை பிரச்சனை சரியாக செட் ஆகாது. இது ஒரு அமைப்பு. இன்னொரு அமைப்பு பார்த்தோம்னா 3ஆம் இடத்துல வந்து ஒரு அழிகரகம் சாரம் வாங்கக்கூடாது. அந்த அழிகரகம் இன்னொரு அழிகரகம் சாரம் வாங்கக்கூடாது. அந்த அழிகரகம் இன்னொரு அழிகரக சாரத்தை 3 முறை அந்த அழிகரக சாரமே வாங்கிட்டோம்னா அதுலேயும் விந்தணுக்கள் குறைபாடு, கர்ப்பப்பை குறைபாடு வந்துடும். இதை நாம் ஜாதகம் பொறுத்துறதுல கரெக்டாக இந்த அமைப்பு இருக்குதா இல்லையா அப்படின்னு பார்க்கணும். ஏனோ தானோ கல்யாணத்தை பண்ணிட்டு கடைசியில் ஒரு பிரச்சனையை வந்து அதில் ஒரு பிரச்சனையினால ஒரு பிரிவு வருது அப்படின்னம்னா மேக்சிமம் இந்த 3 பிரச்சனை தான் வரும். இந்த பிரச்சனை வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஜாதகத்தை நாம் உன்னிப்பாக பொருத்தம் போடணும். பொருத்தம் போடும்போது 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் நல்லா இருக்குதா, 5ஆம் இடம், 7ஆம் இடம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுதா, அதே மாதிரி 12ஆம் இடம் குடும்ப ரெண்டு தாம்பத்தியம் நடக்கிற இடம், அயன சோயன போகஸ்தானம், அந்த 12ஆம் இடம் நல்லா இருக்குதா, இந்த அமைப்பெல்லாம் ஒரு ஜாதகத்தில் ஆண் ஜாதகத்திலையும் பார்க்கணும், பெண் ஜாதகத்திலையும் பார்த்து நல்ல அமைப்பாக பண்ணி கொடுத்தோம்னா அதில் வந்து அவங்களுக்கு எக்காரணத்தை கொண்டு அது பிரிவு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. சரி, சப்போஸ் இதெல்லாம் வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணி நம்ம ஒரு ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிடுறோம். இப்போது இந்த திருமணம் நடத்துக்கணும் அப்படின்னோம்னா அதுக்கு ஒரு முகூர்த்த நாள் வேணும், நட்சத்திரம் வேணும். இந்த முகூர்த்த நாள் நட்சத்திரம் பார்க்கணும் அப்படின்னோம்னா மேக்சிமம் யாரும் ஜோதிடத்துக்கிட்டே வர்றதில்லை. காலண்டரை பார்க்குறாங்க, ஒரு நல்ல நாள் சுப முகூர்த்த நாளாக இருக்குதா சரி அப்படின்னு பார்த்துட்டு அதில் முடிச்சிடுறாங்க. அப்படியே அந்த நாளை தூக்கிட்டு போய் மண்டபத்துக்கு போனால் அவன் அந்த நாள் இல்லைங்கிறான், வேற ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணி கேட்குறான். இந்த முக்கியத்துவம் இதில் கொடுக்காம அவசர அவசரமாக ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணி அவசர அவசரமாக கொண்டு கல்யாணத்தை பண்ணி அவசர அவசரமாக ஏன் டைவர்ஸ் பண்ணணும்? அதுக்கு ஏதாவது ஒரு நாள் நட்சத்திரம் பார்க்கணுமா இல்லையா? அந்த நாள் நட்சத்திரம் பார்க்கறதுக்காவது ஒரு நம்மளை அனுமதிக்கணுமா இல்லையா? அதாவது அதை கூட பார்க்காம ஒரு ரெண்டு பேர்த்த ஒரு திருமணத்தை பந்தத்தை கொடுத்தா அது வம்சம் வளரணுமா இல்லையா? வெறும் திருமணத்தோடு நின்று போகிறதா கல்யாணம்? வம்ச விருத்தியானதானே அந்த திருமணம் நல்லா இருக்கும். ஆக திருமணத்தை பண்ணும்போது ஒரு முகூர்த்த நாள் குறிக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக விவாகர சக்கரத்தை போட்டு பாருங்க. இல்லை பஞ்சாங்கத்தில் முகூர்த்த தேதி, முகூர்த்த நேரம், முகூர்த்த லக்னம்னு வரும்னு பார்ப்பாங்க. அந்த நட்சத்திரம் எக்காரணத்து கொண்டு கணவன் மனைவிக்கோ சந்திராஷ்டமாக இருக்கக்கூடாது. அந்த லக்னமோ அந்த நட்சத்திரமோ இவங்களுக்கு வந்து எதிரடி நட்சத்திரமாகவோ கர்ம நட்சத்திரமாகவோ வரக்கூடாது. இந்த பிரச்சனையெல்லாம் உள்ள ஆராய்ஞ்சி பார்க்கணும். இந்த லக்னமும் ராசியும் 6 8 போய் அந்த திருமணம் பண்ணுற அந்த லக்னமும் இவங்களுக்கு சூட்டாக இல்லைன்னா அந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணிங்கன்னா டைவர்ஸ் ஆகிடும். இதை பார்க்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா, ஒரு நல்ல நாளாக முகூர்த்த நாளாக குறிக்கணும் அப்படின்னீங்கன்னா சூரியன் என்ற நட்சத்திரம் என்னான்னு பாருங்க, அன்னைக்கு சந்திரன் என்ற நட்சத்திரம் என்னன்னு பாருங்க. சூரியன் என்ற நட்சத்திரத்தை நடு நட்சத்திரமாக போட்டுக்கிட்டு மேலே அதுக்கு முன்னாடி நட்சத்திரம், அதுக்கு கீழே இருக்கிற நட்சத்திரம் நடுத்தரமாக போட்டு 8 கட்டம் போடுங்க விவாக சக்கரத்தில். விவாக சக்கரத்தில் 8 கட்டம் போட்டுட்டு வரிசையாக அதுக்கப்புறம் வரிசையாக கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, வடகிழக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த கிரகத்தை நட்சத்திரத்தை எழுதுறீங்க அப்படின்னா அந்த நீ முகூர்த்த நாள் என்று வரக்கூடிய சந்திரன் நிற்கிற நட்சத்திரம் கிழக்கு திசையிலையோ வடக்கு திசையிலையோ வடகிழக்கு திசையிலையோ தென்மேற்கு திசையிலையோ வந்தால் அந்த குடும்பம் கட்டுக்கோப்பாக குழந்தை குட்டிகளோட 50 வருஷத்துக்கு மேலே அந்த குடும்பம் நடக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தாகணும். அப்படியே அந்த 4 நட்சத்திரமும் செட் ஆகலைன்னா இந்த கிழக்கு திசையிலையோ தென்மேற்கு திசையிலையோ வடக்கு திசையிலையோ வடக்கு கிழக்கு திசையிலையோ அந்த நட்சத்திரம் வள்ளின்னா வேற ஒரு தேதி தான் நீங்கள் குறிக்கணும். ஏன்னா தானோன்னு சொல்லிட்டு லீவு நாளில் தான் எல்லாம் வருவாங்க, ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, அந்த தேதி நமக்கு சூட்டாகும் அப்படின்னு நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு குறிச்சிங்க அப்படின்னம்னா அது சுத்தமாக திருமணத்தை நடத்தி கொடுக்காது. அந்த அந்த கிழக்கு திசை, தென்மேற்கு திசை, வடக்கு திசை, வடகிழக்கு திசை, இந்த 4 திசையில் இருக்கிற நட்சத்திரம் தான் திருமணத்தை வந்து நிரந்தரமாக நிற்க வைக்கும்.
கிழக்கு திசையில் ஒரு திருமணத்தை பண்ணணுங்க அப்படின்னா சகல சௌபாக்கியம் உங்களுக்கு ஏற்படும். தென்மேற்கு திசையில் ஒரு நட்சத்திரம் நின்னன்னைக்கு ஒரு முகூர்த்த நாளை குடிச்சிங்கன்னா அதுவும் சகல சௌபாக்கிய வளர்ச்சியை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி வடக்குல சுற்றிங்கன்னா புத்திர அபிவிருத்தியை கொடுக்கும், செல்வ செழிப்பை கொடுக்கும், எல்லா நன்மையும் கிடைக்கும் வடக்குல. அதே மாதிரி வடகிழக்கில் இருக்கிற நட்சத்திரத்தில் முகூர்த்தம் குறித்து கொடுத்தீங்கன்னா எல்லா விதமான சகல சம்பத்தும் கிடைக்கும். எக்காரணத்தை கொண்டும் இந்த தெற்கு திசையிலையோ இந்த தென்கிழக்கு திசையிலையோ இந்த வட தென் தென் மேற்கு திசையிலையோ இந்த வடமேற்கு திசையிலையோ வரக்கூடிய நட்சத்திரங்களை முகூர்த்த நாள் அன்னைக்கு குறித்து கொடுத்தீங்க அப்படின்னம்னா துன்பம், துயரம், அவமானம் மற்றும் மனவேதனைக்குள்ளாகி அவங்க திருமணம் 3 நாளோ 3 வருஷமோ 3 மாதமோ கண்டிப்பாக டைவர்ஸில் தான் போய் முடியும். இந்த அமைப்பெல்லாம் பார்க்காம நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு நீங்கள் காலண்டரை பார்த்தோ இல்லை நீங்கள் பஞ்சாங்கத்தில் இருக்கிற நேரத்தை பார்த்தோ நீங்கள் நாள் நட்சத்திரம் குறிச்சிங்கன்னா அது அவ்வளோ செட்டாக வராது. இப்போ பஞ்சாங்கத்தில் முகூர்த்த தேதி போடுறான், முகூர்த்த நாளும் போடுறான். அது மேக்சிமம் விவாக சக்கரத்தில் நான் 1-2 செக்கப் பண்ணி பார்த்தா அது சம்பந்தம் இல்லாத திசையில் வருது. தெற்கு திசையில் வருது, தென்கிழக்கு திசையில் வருது, வடக்கு வடமேற்கு திசையில் வருது அந்த நட்சத்திரம். அப்போ அந்த நட்சத்திரத்தை செட்டானா அது கல்யாணம் நடக்குமா? நான் 2-3 முகூர்த்த நாள் தேதி பார்த்தா செட் ஆகலை. அதே மாதிரி முகூர்த்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேந்திரமும் ஜீவனும் குருட்டு நாளாக இருக்குது, அங்கே ஜீவன் அட்ட நாளாக இருக்குது. இதெல்லாம் பார்க்காம எப்படி திருமணம் பொருத்தம் நம்ம கண்டுபிடிக்கிறது? முகூர்த்த நாளை நிச்சயம் பண்ணுறதுக்கு திருமணத்தை எவ்வளவு முக்கியமாக நீங்கள் அந்த செலெக்ஷன் பண்ணி அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணத்தை நடத்தி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தயவு செய்து நீங்கள் திருமண பஞ்சாங்கத்தில் இருக்கிற முகூர்த்த நாளையோ காலண்டரில் இருக்கிற முகூர்த்த நாளையோ தயவு செய்து குறிக்காதீங்க. நல்ல ஒரு ஜோதிடத்தை அணுகி எனக்கு இந்த திருமண நாளை நல்ல நாளாக வர்றதுக்கு விவாக சக்கரம் பஞ்சகம் இதெல்லாம் நல்லா இருக்குதா, கசரம் நல்லா இருக்குதா, அந்த நட்சத்திரம் கல்யாணம் பண்ணால் தம்பதிகள் நல்லபடியாக இருப்பாங்களா, கொஞ்சம் அவங்கள அனுமதித்து அவங்களுடைய அந்த ஜோதிட ஆய்வுக்கு அவங்கள உட்படுத்தி அது மூலமாக ஒரு நாள் 2 நாள் கழித்து கூட அந்த நல்ல நாளை தேர்வு பண்ணி அதே நாளில் தான் நீங்கள் கல்யாணம் வைக்கணும். அந்த நாளில் தேர்வு எடுத்துகிட்டு போய் மண்டபத்துக்கு வரேன்னு சொல்கிறேன், ஊர்க்காரங்க யாரும் வரமாட்டாங்க, வேற மண்டபம் பார்க்கலாம் அப்படிங்கிற மேட்ருக்கே போகக்கூடாது. நீங்கள் நாள் நல்லா இல்லை மண்டபம் சரியில்லைன்னா நீ கோயிலை வச்சு கூட கல்யாணம் பண்ணிக்க, மண்டபத்தில் ரிசப்ஷன் வச்சுக்க. எக்காரணத்துக்கு நான் முகூர்த்த நாளை தள்ளி விட்டுட்டு உங்கள் சௌகரியத்துக்கு முகூர்த்த நாளை குறிச்சிக்கிட்டு நீங்கள் திருமணம் பண்ணணுங்க அப்படின்னா தம்பதிகள் வாழ்க்கை எக்காரணத்துக்கு கொண்டும் திருப்தியை தராது.
அந்த திருப்தி தராத வாழ்க்கை இரண்டு பெற்றோர்களுக்கும் அந்த திருப்தியை தராது, அது சமூகத்துக்கும் அவர்கள் சுகப்படாது. ஆகவே இந்த அமைப்பெல்லாம் ஒரு திருமண பொருத்தம் பார்க்க வர்றவர்களுக்கு நீங்கள் தெள்ள தெளிவாக அந்த முகூர்த்த நாளை திறம்பட நீங்கள் குறித்து கொடுத்து அந்த திருமணம் பல வருஷங்கள் வாழையடி வாழையாக வம்ச விருத்தி பெற்று வழங்க நீங்கள் அதற்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் அதற்கு ஒத்துழைப்பு வேண்டும். திருமண பொருத்தத்தில் நாள் குறிக்கும் போது எக்காரணத்தை கொண்டு ஏனோதானன் குறிக்க வேண்டாமே, இந்த நல்ல முயற்சி எடுத்து நல்ல நாளாக ஒருத்தர் குறித்து கொடுத்து அந்த திருமணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஒரு தருணத்தில் எனக்கு பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்த காவேரி ஜோதிட அறக்கட்டளை நிறுவனத்திற்கு எனது மீண்டும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அடுத்த ஒரு நல்லதொரு பதிவிலே உங்களை நன்றியுடன் சந்திக்கிறேன். அதுவரையிலும் உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறது உங்கள் ஜோதிடர் அன்னை ஆர் வடிவேலு, வட்டாட்சியர் ஓய்வு மற்றும் ஜோதிட ஆராய்ச்சியாளர் மற்றும் ஆசிரியர், மோகனூர், நாமக்கல் மாவட்டம். என்னுடைய கைபேசி எண் 9514778968. என்னுடைய வாட்ஸ்அப் எண் 9952826126. இந்த எண்ணுக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டால் ஜோதிடம் சம்பந்தமான எந்த ஒரு சந்தேகத்தையும் தெல்ல தெளிவாக உங்களுக்கு விளக்குகிறேன் என்று சொல்லி மீண்டும் ஒரு நன்றி, ஒரு நல்ல ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் உங்களது விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மறுபடியும் மெதுவாக சொல்லணும் ஃபோன் நம்பர்.
ஃபோன் நம்பர் 95 147 78 968. ஓகேங்களா? 99 528 26 126. அன்னை அஸ்ட்ரோ வடிவேல். ஓகே.
ஐயா அவர்களுக்கு நன்றி. அவர் எவ்வளோ ஸ்பிரிட்டாக இருக்கார் பாருங்க. அப்போ அதிகாரியாக இருக்கும்போது எப்படி இருக்கும்? சூரியன் வந்து சும்மா இருக்குமா? அது பரபரப்பாக இருக்கும். அது மாதிரி தான் அவர் இருக்கார். ஐயா அவர்களுக்கு நமது ஆன்மீக பேராசிரியர் நன்மை ஐயா அவர்கள் மரியாதை செய்கிறார். அடுத்தபடியாக நமது தேவராஜ்.